Trump tariff ஐம்பது பர்சன்ட் யூரோ யூஎஸ் டேரிஃப் போட்டதுனால நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுங்கிறது thirty seven point five percent யூஎஸ்க்கு போக வேண்டிய இது வந்து விழுந்திருக்கு, முப்பத்தி ஏழு பர்சன்ட் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்பர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு சார். இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியன் ஜிடிபிலேயே?
இந்தியன் ஜிடிபி இடிபிங்கிறதெல்லாம் பேச வேணாம்.
ம்
நம்ம வந்து லோக்கல் மக்களுக்கு புரியிற மாதிரி நீங்கள் பேசணும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டை வச்சு பேசுவோம். இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக நிறைய ஊர் இருக்குது. இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு சின்ன பெக்யூலியர் ப்ராப்ளம் இருக்குது. இந்தியாவோட மேஜர் எக்ஸ்போர்ட்டர் வந்து ஆட்டோ அண்டு ஆட்டோனா motor cycle, car, motor cycle car components, இதெல்லாம் லார்ஜ் கார்பரேட்ஸ்.
motor ம் components components
நான் என்ன சொல்கிறேன், இங்கே பெரிய கம்பெனிக்கு அடியே கிடையாது.
ம் ம்
பஜாஜோட டேர்ன் ஓவர் ஏறும், ஹீரோவோட டேர்ன் ஓவர் ஏறும், எல்லா கார் கம்பெனியோட டேர்ன் ஓவரும் ஏறும்.
அவங்க ப்ரொடக்ஷனே வேற இடத்துக்கு மாத்துற லெவலுக்கு இருக்காங்களே.
ப்ரொடக்ஷனே வேறு இடத்துக்கு மாற்றிடுவான். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் அவன் வந்து அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட்டே கிடையாது.
வணக்கம் நேர்களே. அமெரிக்கா வந்து இந்தியா மேல டேரிஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டாங்க அப்படின்றதுல இந்தியாவுக்கு இங்க, அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுல முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் அளவுக்கு எக்ஸ்போர்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்பர்ஸ் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அதாவது மே மாசத்துல இருந்து எயிட் பாயிண்ட் எயிட் பில்லியன் டாலரா இருந்தது, செப்டம்பர் மாதம் five point five billion dollar தான் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். Around three point three billion dollars இந்தியாவுக்கு லாஸ் அப்படிங்கிறது தான் நம்பர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதை மீட் அவுட் பண்றதுக்கு என்ன பண்றது? இது இதோட முடிஞ்சிருச்சா? எக்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ட்ரம்ப் டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் யூரோ யூஎஸ் டேரிஃப் போட்டதுனால நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுங்கிறது thirty seven point five percent யூஎஸ்க்கு போக வேண்டிய இது வந்து விழுந்திருக்கு, முப்பத்தி ஏழு பர்சன்ட் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்பர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு சார். இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியன் ஜிடிபிலேயே?
இந்தியன் ஜிடிபி இடிபிங்கிறதெல்லாம் பேச வேணாம்.
ம்
நம்ம வந்து லோக்கல் மக்களுக்கு புரியிற மாதிரி நீங்கள் பேசணும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டை வச்சு பேசுவோம். இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக நிறைய ஊர் இருக்குது. இந்தியாவில் வந்து பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், இது மாதிரி பல ஊரில் வந்து இது மாதிரி லோக்கலைஸ்டாக அடிபட்டிருக்கு. தமிழ்நாட்டில் புரியறதுக்காக, மக்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் ரெண்டு கிளஸ்டர் இருக்குது.
ம்
ஒன்று வந்து ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டு, பல்லாவரம், குரோம்பேட் இந்த ஏரியா. That is மெட்ராஸை விட்டு நீங்கள் பிடிச்ச குரோம்பேட், பல்லாவரம், அங்கேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் போனீங்கன்னா ராணிப்பேட், ஆம்பூர், வாணியம்பாடி, இந்த நாலு ஊரும் வந்து மெயினாக வந்து தோல் எக்ஸ்போர்ட் பண்ணுற ஏரியா.
ம் ஆமாம்.
இது ரெண்டு விதமான தோல் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து தோலை வந்து ரெடி பண்ணி வெறும் ஃபினிஷ் லெதராக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து குட்ஸாக மாற்றி பர்ஸு, இது மாதிரி the shoe, especially shoe, இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ம்
பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க.
இது வந்து ஒரு ஏரியா. இன்னொரு ஏரியா வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தான் ஒரிஜினலி மேன்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொன்ன ஏரியா.
ம்.
கோயம்புத்தூர், ஈரோடு. ஈரோடு தான் கிரே கிளாத்து. அந்த பள்ளிப்பாளையத்தில் தான் நான் உங்களுக்கு வேறு ஃபைபர் பற்றி சொன்னேன், அது ரைட்டாக காட்டன், ஈரோடு காட்டன்.
ஆமா.
அதுக்கப்புறமா வந்து Tiruppur இல் த நிட்டட் டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் கரூரில் வந்து ஹோம் ஃபர்னிஷிங்ஸு, இதெல்லாம் வந்து இன்னொரு ஏரியா.
ம்.
இது மெயினாக டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஏரியா. இது மாதிரி குஜராத்தில் இருக்குது, பஞ்சாபில் இருக்குது, மொரதாபாத் அப்படிங்கிற யூபி ஏரியாவில் பிராஸ் ஒர்க்ஸ் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து plus light engi chemical business, light engineering goods, இதெல்லாம் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு மெயினாக போகிற குட்ஸு.
ம்.
இது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்குங்கிறது செப்டம்பர் டு அக்டோபர்.
ம்.
ஆனால் ரியல் ஃபால் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் வரும்.
ஓகே.
ஏன்னா நவம்பர் எண்டுக்குள்ளே ஷிப் பண்ணால் தான் அங்கே கிறிஸ்மஸ் பையிங் சீசனுக்கு போகும்.
ஆ, thanks giving டே எல்லாம்.
Thanks giving முடி கிறிஸ்மஸே மெயின். கிறிஸ்மஸ் நியூ இயர் தான் மெயின் பையிங் சீசன்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து அக்டோபர் நவம்பர் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் போகும் குட்ஸு நவம்பர் இருபதுக்கு மேலே ஏரில் அனுப்புவாங்க.
ம். ம்.
அது வந்து மெயின் சீசன். அந்த ஆறு வாரம் ஏழு எட்டு வாரம் தான் அமெரிக்காவில் மெயின் சீசன். அதை நம்பி இந்த ஊர்லாம் இருக்குது.
ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டு அந்த மாதத்தில் டெஃபினட்டாக அடிபடும். அது வருங்காலத்தில் மாதத்தில் தெரியும்.
ம்.
இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு சின்ன பெக்யூலியர் ப்ராப்ளம் இருக்குது. இந்தியாவோட மேஜர் எக்ஸ்போர்ட்டர் வந்து ஆட்டோ அண்டு ஆட்டோனா motor cycle, car, motor cycle, car components, இதெல்லாம் லார்ஜ் கார்பரேட்ஸ்.
motor ம். Components. Components.
இப்போ இந்த மோட்டார் சைக்கிள்லாம் அமெரிக்காவுக்கு போகிறது கிடையாது.
ம்.
Africa, Latin America, South East Asia இங்கே தான் போகுது.
ம்.
ஸோ இவங்க கம்ப்ளீட்லி அன்எஃபெக்டட். இந்த ஆட்டோ கார் காம்பனன்ட்ஸ்லாம் கொஞ்சம் அமெரிக்காவுக்கு போகிறது. சுந்தரம் கிளேட்டன் இந்த மாதிரி கம்பெனி எல்லாம் வந்து ஜிஎம், ஃபோர்டுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆவாங்க.
ம்.
இவங்க லார்ஜ் கார்பரேட்ஸு வேறு ஏரியாவுக்கு போயிடுவாங்க. இந்த திருப்பூர், நான் சொன்ன ஆம்பூர், வாணியம்பாடி எல்லாமே வந்து ஸ்மால் அண்ட் மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து எஸ்எம்இங்கிறத இவங்க டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ இது எஸ்எம்இலாம் கிடையாது, Small micro.
ம்.
ஒருத்தர் அஞ்சு கோடி, பத்து கோடி, பதினஞ்சு கோடி வியாபாரம் பண்ணுறது. இது கேபிஆர் மில்ஸ் அஃபெக்ட் பண்ணுமா? பண்ணாது. அது மாதிரி பெரிய கம்பெனி பாப்பீஸ் அஃபெக்ட் பண்ணுமா? பண்ணாது.
ம். ம்.
இது மாதிரி பெரிய குரூப்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ணாது. அவன் அவன் ஐம்பது மிஷின் நூறு மிஷின் போட்டு தையல் பண்ணிக்கணுன்னா அடிபடும். இவங்கெல்லாம் நேராக அமெரிக்கன் பையர்ஸ்டெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
நேராக யூரோப்பியன் பையர்ஸ்ட்டை, நேராக யூரோப்பியன் பிராண்ட்ஸ்ட்டை பேச மாட்டாங்க. இவன்லாம் எப்படின்னா லோக்கல் பையர் வச்சுருப்பான். இந்த பையர் ஒரு இங்கே ஒரு ஏஜென்ட் வச்சுருப்பான். ஏஜென்ட் இங்கேருந்து ஆர்டர் கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ணி வெளிநாட்டுக்கு அமிச்சு ஏஜென்ட் கமிஷன் வாங்கிப்பான்.
ம்.
இதுதான் செயின். இவன்லாம் வந்து ஹோல்சேல் ஆளாக இருப்பான்.
ஹோல்சேல்னால் வந்து இவன் வந்து டைரெக்டாக பெரிய பிராண்டெல்லாம் இருக்காது, ஹோல்சேலில் வாங்கி விற்பாங்க. இதுதான் majority of the business. Especially இந்த ஆம்பூர், வாணியம்பாடி, அதை பற்றிலாம் நியூஸில் வெளியே வரல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ம் ம் ம்
மின்ட்டு மாதிரி பத்திரிகையிலலாம் என்ன வந்திருக்குன்னா, திருப்பூரில் எல்லாம் ரொம்ப புத்திசாலிங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா யூரோப்புக்கு மாற்றிட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
ரைட்டா? இதெல்லாம் ஒரு காதில் பூ வச்சுருக்கிறது கோடி மீடியான்னு சொல்கிறது.
ம்
அது அரசாங்கத்துக்கு போடுற ஜால்ரா போடுற மீடியா அது.
ம்
எனக்கு தெரியும், ஏன்னா நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ்போர்ட்ஸில் இருந்தவன்.
ம்
எனக்கு இன்றைக்கும் நிறைய ஃபாலோவர்ஸ் எக்ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க. ஓவர் நைட்டெல்லாம் நீ வந்து சார் இன்றைக்கி ட ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்னு ஃபோன் பண்ணி வச்சோன்னா அடுத்த நாளைக்கு ஐயோ உங்கள் ஊரில் டேரிஃபாங்க, எங்கள் ஊரில் வந்து நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்லாம் எவனும் ஆர்டர் கீர்டர் கொடுத்துட மாட்டான்.
ம்
நீ உனக்கு லாங் ஸ்டாண்டிங், அதுவும் கிறிஸ்மஸ் சீசனில் அப்படியே உன்னை தூக்கி யூரோப்பு அமெரிக்கா ஆர்டர் யூரோப்புக்கெலாம் டைவெர்ட் ஆகுது. உங்கள் மின்ட்டு பத்திரிகையிலலாம் அதுதான் எழுதுகிறான்
ஆல்ரெடி யூரோப் ஆர்டர்ஸ் யூரோப் ஆர்டர்ஸாக இருந்திருக்கும் இந்த ஆர்டர் குறைஞ்சோன்னே அது பெருசாக தெரியுது.
இருந்திருக்குமே தவிர இந்த ஆர்டர் குறைஞ்சோன்னா அந்த ஆர்டர் டைவெர்ட் பண்ண முடியாது.
ம்
ஸோ அமெரி யூரோப்புக்கு பண்ணுறவன் யூரோப்புக்கு பண்ணிகிட்டு இருப்பான், அமெரிக்காவுக்கு பண்ணுறவன் அமெரிக்காவில் இருக்கிறவன்.
ம்
ஐயோ ராஜா உனக்கு அமெரிக்கா பிஸ்னஸ் போயிடுச்சா, உனக்கெல்லாம் நான் யூரோப் பிஸ்னஸ் தரேன்னா எவனும் கொடுக்க மாட்டான்.
ம் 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 ம்
உனக்கு புரியுதா? ஆனால் பேப்பரில் எழுதுறது அப்படி மாறிடுச்சுன்னு. ஆக்சுவலாக நீங்கள் போய் இங்கே உட்காந்து நான் சொல்கிறேன், கிரவுண்டில் விசாரிச்சிங்கன்னா திருப்பூரில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும், நிறைய பேர் வீட்டுக்கு போயிருப்பாங்க.
ஓகே.
Tiruppur, ஈரோடு இந்த ஏரியாலாம் கட்டத்தில் இருக்கும். ஸோ இந்த வெறும் தேர்ட்டி செவன் பர்சன்ட் ட்ராப்பில் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்
ஆட்டோ காம்பனன்ட்ஸ்லாம் எப்படின்னா நாலு பர்சன்ட் ஆஃப் டேர்ன் ஓவர் தான் லேபர். இப்போ நான் ஒரு பைக் பண்ணுறேன்னா அந்த மோட்டார் சைக்கிளோட காஸ்ட்லாம் நான் காஸ்ட்டில் விற்கிற ப்ரைஸில் சொல்ல, காஸ்ட்டில் நாலு பர்சன்ட் தான் லேபர் காஸ்ட்டு.
ம் ம்
வேற டெக்ஸ்டைலில் இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் இருக்கும். So per unit of investment jobs generated டெக்ஸ்டைல்லையும் லெதர்லேயும் ஜாஸ்தி, ஆட்டோ காம்பனன்ட்ஸில் கம்மி.
ம் புரியுது சார்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஆ.
ஸோ நான் பத்து ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் இங்கே பன்னெண்டு ஆள், அங்கே ஒரு ஆள் தான் இருப்பான். ஒன் is to twelve ரேஷியோவில் இங்கே ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஸோ நீ என்னோடய ஜிடிபியை டைரெக்டாக வந்து எக்ஸ்போர்ட்டில் அஃபெக்ட் ஆகாது.
ம் ம் ம்
Unskilled and semi skilled labour இருக்கான்ல அன்ஆர்கனைஸ் செக்டரில், அவனை அடிபடுவது.
ம்
ஆனால் அரசாங்கம் வந்து இந்த அருண்னு ஒருத்தர் அழகாக சொல்கிறாரு.
ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஜிடிபி காட்டுறது வந்து டாப் டூ ஹண்ட்ரட் கம்பெனிஸ்கிட்ட யார் ரிசல்ட்ஸ் பண்ணுறாங்களோ மேக்ஸிமம் ரெண்டாயிரம் கம்பெனி, ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு கம்பெனிலேருந்து வாங்குவாங்க.
ம்
அப்புறம் ரெண்டாயிரம் கம்பெனியோட லிஸ்ட்டை வாங்கி அதே மாதிரி தான் வந்து மற்ற நான் அப்படி இருக்கும்.
இந்த பெரிய கம்பெனியில் எப்படி க்ரோத் இருக்கோ அதே மாதிரி தான் மற்ற இண்டஸ்ட்ரியிலையும் க்ரோத் இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட் பண்ணி தான் ஜிடிபி நம்பர்ஸ் கொண்டு வருவாங்க.
ஓகே. ம்.
நான் என்ன சொல்கிறேன், இங்கே பெரிய கம்பெனிக்கு அடியே கிடையாது.
ம்.
பஜாஜோட டேர்ன் ஓவர் ஏறும், ஹீரோவோட டேர்ன் ஓவர் ஏறும், எல்லா கார் கம்பெனியோட டேர்ன் ஓவரும் ஏறும்.
அவங்க ப்ரொடக்ஷனே வேற இடத்துக்கு மாத்துற லெவலுக்கு இருக்காங்களே.
ப்ரொடக்ஷனே வேறு இடத்துக்கு மாற்றிடுவான். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் அவன் வந்து அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட்டே கிடையாது.
ம்.
Indian cars are not going to America, Indian two wheelers are not going to America.
ம். ம்.
So அவன் வந்து எனக்கு ஃபாலே இல்லைன்னு காட்டுவான்.
ம்.
நீ அதை எடுத்து இப்போ ரேமண்ட்ஸுக்கு ஃபால் இருக்காது.
ம்.
ரேமண்ட்ஸ் வந்து பங்களாதேஷ், நீங்கள் வந்து ரேமண்ட்ஸ் துணியை வாங்கி பார்த்தீங்கன்னா மேட் இன் பங்களாதேஷ் இருக்கும்.
ம்.
அவன் பங்களாதேஷ்லேருந்து அமெரிக்காவுக்கு அமுச்சுன்னு இருப்பான். ரிசல்ட் இந்தியாவில் காட்டுவான், நோ நோ ஃபால்.
ம்.
அப்போ நம்ம ஜிடிபியில் கணக்கு எழுதி நோ ஃபால் அப்படின்னு போடுவான். Tiruppur இருக்கிற ஆள் மேட் இன் பங்களாதேஷ் போட முடியுமா?
பங்களாதேஷ் தானே சார் எங்களுக்கு போட்டியே.
ஸோ அதனால இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இப்போ ரெண்டு மூணு நாள் பத்து ஒரு வாரமாக வேறு நரேட்டிவ் எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
என்ன நரேட்டிவ்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் பேசியாச்சு, ஒப்பந்தம் வந்துருச்சு, அதனால் திரும்பி இந்தியா வந்து கூடிய சீக்கிரம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நரேட்டிவ் வந்திருக்கு.
ம்.
இந்த நரேட்டிவ் கரெக்டாக இருக்குன்னே இருப்போம்.
ம்.
அங்கேருந்து வந்திருக்காங்க. ஒரு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு ஒரு அம்பாசிடர் வந்திருக்காரு.
ம்.
ஆனால் ட்ரம்ப்பும் ரெண்டு வார்த்தை சொன்னார், ரஷ்யன் ஆயிலை இந்தியா வாங்குறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு ரெண்டு நரேட்டிவ் சொன்னதுலேருந்து நம்மளை என்ன நினைக்கிறோன்னா, நம்ம ஆள் வந்து டைஅப் பண்ணிட்டாங்க அப்படின்னு
ஆ. ம். நம்ம எஸ் கல்ஃப்ல இருந்து இப்போ வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களே சார்.
அதான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரஷ்யன் ஆயில் வாங்க மாட்டேன்னு நம்ம சொல்லலை.
ம். அது ஆக்சுவலா பார்த்தா ஹையஸ்ட் இம்போர்ட் இன்னைக்கு ரஷ்யன் ஆயில் தான்.
அவன் ஃபஸ்ட்டு ரஷ்யன் ஆயில் தான் நிறுத்தணும்னு.
ம்.
ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் குபு குபுன்னு ஏறினதுக்கு காரணம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒப்பந்தம் ஆயிடுச்சுன்னு.
ம். ம்.
ஸோ இன்னும் ரெண்டு வாரத்தில் ஒப்பந்தம் வருங்கிறாங்க.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணு.
அதை அதாவது இல்லை, அதை தனி பெரிய கதை
அந்த ஒப்பந்தம் ஆயிடுச்சா கணக்குப்படி பார்த்தா? ஆனா ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பர்சன்ட் வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்ட் ஏத்துறத மூணு பர்சன்ட் நாலு பர்சன்டா ஏத்தி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே அங்கே பார்த்து கணக்கு.
ரஷ்யன் ஆயில் வாங்காதீங்க அப்படின்னு பல தடவை சொல்லிட்டோம். ஒரு தடவை நாங்க சொன்னோம், சரி வாங்கல அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. வாங்காம இருக்கிறத நிறுத்திடுவீங்கன்னு பார்த்தா.
இப்போ நீ ரசன் சாஃப்ட் அப்பா நீங்கள் நம்ம ஃபோட்டோ புரியர் தானே ரேஷன் சாஃப்ட்டுக்கு அந்த. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.